வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பு அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் தொடர்ந்து யோகனம் என்ன, நம் பிறந்த நாம யோகத்துக்குரிய தெய்வம் என்ன, அந்த யோகத்தில் பிறந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னங்கிறத பார்த்து வந்துட்டுருக்கிறோம். முதல்ல யோகம்னா என்னங்க? பஞ்சாங்கத்தில் நான்காக வருவது ஒரு யோகம். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் கொண்டது தான் பஞ்சாங்கம். என்ன கிழமை, இன்றைக்கி என்ன நட்சத்திரம், இன்றைக்கி என்ன திதி, இன்றைக்கி என்ன யோகம், இன்றைக்கி என்ன கரணம், இது எல்லாமே பஞ்சாங்கத்தில் இருக்கும். இதை நம்ம அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்கள். பஞ்சாங்கம் என்பது நம்ம எல்லோரும் படிக்க வேண்டிய விஷயங்கள், எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நூல் குறிப்பு. பஞ்சாங்கம் நம்ம எல்லார் வீட்டிலையும் இருக்குங்களா அப்படின்னா ஒரு சந்தேகம்தான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஆலயங்களாக இருக்கட்டும், வைணவ ஆலயங்களாக இருக்கட்டும், சிவஸ்தலங்களாக இருக்கட்டும், பஞ்சாங்கங்கள் தினந்தோறும் படித்து தான் அன்றைக்கான வேலைகளை ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே முன்னே கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இன்றைக்கி சில ஆலயங்கள்லேயும் இருக்குது. தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு எல்லா ஆலயங்களையும் பஞ்சாங்கம் படிப்பாங்க. பஞ்சாங்கத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குங்க. காஞ்சி மகாபெரிவார் சொல்லுவார், பஞ்சாங்கம் யார் ஒருவர் படிக்கிறாரோ இல்லை ஒருவர் படிப்பதை கேட்கிறான்றோ அவர் வீட்டில் பஞ்சபூதங்களும் அருளாசி வழங்கும், பஞ்சம் என்பது இருக்காது அப்படின்னு ஒரு திண்ணமான நம்பிக்கை அவர் கொண்டு வந்தார். எப்பயுமே அவர் தன்னுடைய உபநிடதங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாராவது ஒருவர் எந்திரி சொல்லி சத்தமாக எல்லாரும் காதிலும் விழுகின்றபடி பஞ்சாங்கத்தை படிக்க சொல்லுவார்களாமா. அது அவர் இருக்கும் வரை இன்னுமே அந்த இது இருந்திருக்கு. சங்கரமடம் போனீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, தினந்தோறும் காலையில் பஞ்சாங்கம் படிப்பாங்க. அப்போ அந்த பஞ்சாங்கம் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு என்ன பண்ணுறதுங்க? ஒரு தவறு இல்லைங்க. டெய்லி சீட்டு, தினசரி காலண்டர் வந்து நம்ம வீட்டில் எல்லாத்துலேயும் இருக்குது. நம்ம தான் டெய்லி தேதி கிழிப்போம். அந்த தேதி கிழிக்கும் போது இன்றைக்கான நாள் என்னங்கிறது அதில் இருக்கும். கிழமை, தேதி என்ன, இன்றைக்கான கிழமை என்ன அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்மளுடைய ராசிக்கு என்னென்ன ராசி பலன் போட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு விட்டுருவோம். ஆனால் அந்த கேலண்டர் கிளிக்கும் போதே இன்றைக்கான கிழமை என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்பதை நம்ம அதிலே படிச்சுட்டு வரலாம். பஞ்சாங்கம் தான் வச்சு படிக்கணுங்கிறது அது. எனவே அந்த டெய்லி ஷீட்டை படிச்சிங்கனாலே உங்களுக்கு போதுமானதுங்க. அது யோகம் என்பது பார்த்தீங்கன்னா வான்மண்டலத்தில் சந்திரன் சூரியன் என்று சுற்றுகின்ற ஒரு சுற்றளவு ஒரு 360 டிகிரி பாகை கொண்டது. அது ஒரு 27 வகுத்தோம்னா ஒரு 13 டிகிரி 20 வரும். அந்த கால அளவு தான் யோகம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் நாம் பிறந்திருப்போம். நாம் பிறந்த நேரத்தில் அந்த யோகத்தில் எந்த யோகத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். மொத்தம் 27 யோகங்கள் உண்டு. 9 சுபயோகம், 9 அசுபயோகம், 9 கடைநிலை யோகங்கள். நல்ல நல்ல விஷயங்கள் செய்யும்போது, நல்ல நிகழ்ச்சிகள் செய்யும்போது சுப யோகத்தை பார்த்து தான் குறித்து கொடுப்பாங்க. எப்படி நட்சத்திரத்துக்கு ஒரு தன்மை இருக்கோ அது மாதிரி யோகத்துக்கு உண்டு, திதிக்கு உண்டு, கரணங்களுக்கு உண்டு, எல்லாத்தையுமே உண்டுங்க. அப்போ நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறோம், அந்த யோகத்துக்குரிய தெய்வம் என்ன, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்வில் சிறப்பாக இருக்கலாம். சரி, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே முதல் பக்கத்திலேயே நட்சத்திரம் என்ன, எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறோம், எந்த திதி, யோகம், கரணம், யோனி, விலங்கு, மரம் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும் அதில். அது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் பிரிண்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. அதில் எல்லா விஷயங்களும் இருக்குது. பழைய நோட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னாலே எழுதியிருப்பாங்க, எல்லாமே முதல் பக்கத்துலேயே வந்துடும். ஆனால் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன. சில பேர் லக்கணத்தை விட தெரிஞ்சுக்கிறது கிடையாது. லக்கணத்துக்குரிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் தான் வந்து நம்ம செயல்படும், இயங்குவோம். அதை வச்சு தான் நம்மளுடைய ஜாதகமே செயல்பட ஆரம்பிக்கும். லக்கணம் தான் உயிர் புள்ளி. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற யோகம் பார்த்தீங்கன்னா வரியான் யோகம். இது ஒரு சுப யோகம். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா செல்வாக்கோடு இருப்பாங்க. சிறு வயதிலேயே புகழுக்குரியவராக இருப்பாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அவங்க வந்து அறிவுத்திறமை அதிகமாக இருக்கும். ஊரார் நாட்டார் புகழ்கின்ற மாதிரி வெளிநாட்டிலலாம் போய் பெரிய பட்டங்கள் பதவியெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. எப்படி வந்து நம்ம செஸ்ஸில் இருக்கட்டும், இல்லாட்டி நீச்சல் போட்டியாக இருக்கட்டும், இப்படி சின்ன சிறு சிறு மாணாக்கர்லாம் பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலங்களில் அண்டை நாடுகள்லாம் போய் ஜெயிச்சுட்டு வராங்க பார்த்தீங்களா. சிறு வயசுலேயே பெற்றோர்கள் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு மாநிலத்தோட போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சிறுவர்கள் அண்டை நாடுகளில் போய் விளாண்டு ஜெயிச்சுட்டு அவங்களுடைய அறிவுத்திறமையை நிரூபிச்சுட்டு வருவாங்க. அதே மாதிரியான தன்மையை கொண்டிருப்பாங்க இந்த யோகத்தில் பிறந்தவர்கள். ஒரு திண்ணமான முடிவெடுக்கிறவர்களாக இருப்பாங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். இவங்க வேலை செய்கின்ற இடத்துலையே அந்த கம்பெனி மூலியமாகவே கம்பெனி செலவுலேயே சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எந்த செலவுமே கிடையாதுங்க, நான் போனால் மட்டும் போதும், எனக்கு பல்லுல இருக்கிற பேஸ்ட் ப்ரெஸ்ஸர்லேருந்து கம்பெனியை வாங்கி கொடுத்துன்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே இந்த மாதிரி யோகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். வரியான் யோகத்தில் பிறந்தவர்களுக்கான அமைப்பு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கான தெய்வம் பார்த்தீங்கன்னா குபேரன், குபேர கடாட்சம். குபேரன் இருந்தால் தான் எல்லாரும் விரும்புறது எப்படி, குபேர யோகம் வேணும், குபேரன் மாதிரி நம்ம வாழணும். இப்போ எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அம்பானி விட்டு கல்யாணத்தை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். உலகத்தில் இருக்க அத்தனை விஐபிகளும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் மனசுல ஒரு ஆசை இருக்கும், பிறந்த அப்படி ஒரு பிறப்பு பிறக்கணும், வாழ்ந்து அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு. அதெல்லாம் வந்து அந்த யோகத்தில் அந்த அம்சத்தில் பிறந்தவர்களான அமைப்பு. ஆனால் நம்ம முயற்சி செஞ்சோம்னா எதுவாக இருந்தாலும் அடையலாம். அம்பானி அவருடைய தந்தை திருப்பாய் அம்பானுடைய வரலாறு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அவங்க எப்படி வாழ்க்கையில் முன்னேறி வந்தாங்க. அவரும் ஒரு கடைநிலை ஊழியராக இருந்து, ஒரு பெட்ரோல் பங்கில் வேலைக்கு இருந்து, சில நாடுகள்லாம் போய் அவர் வேலை செஞ்சு அதிலிருந்து அவர் கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து தன்னுடைய நண்பர்கள் மூலியமாகவும் கூட்டாளி மூலியமாகவும் அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன மாதிரி செஞ்ச வேலைகள் செஞ்சு ஜெயிச்சு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் முன்னேறி வந்தவங்க தான் அம்பானி குடும்பமே. இப்போ அதே மாதிரி தான் எல்லோருடைய முயற்சியில் தான் இருக்குது முன்னேற்றம். நம்ம மட்டும் உட்காந்துட்டு எல்லாம் நடந்துடும் அப்படின்னா அது நடக்குமாங்கிறது கேள்விக்குறியாயிரும். முயற்சி செய்ய வேண்டும். இப்போ குபேரனே பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய சகோதரனை எல்லா செல்வங்களையும் பறி கொடுத்து தான் வந்துடுறாரு. சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாரு. சிவபெருமானம் இறங்கி மறுபடியும் அவருக்கு அந்த குபேர கடைசி கொடுத்து குபேரபுரிக்கு அரசனாகிறாரு. இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ நம்ம குபேரன் வழிபாடு, குபேரன் எங்கெல்லாம் சென்று வழிபட்டு வந்தாரோ, குபேரன் வழிபட்ட ஆலயங்கள் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு குபேர கடாட்சம் உண்டாகும். தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது, திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்குது, திருச்சி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை நட்சத்திரத்துக்காரங்களுக்குமான குபேரனே இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒரு குபேரன் யார், யாரை வழிபட வேண்டுங்கிறலாம் இருக்குது. அப்போ இந்த வரியான் யோகத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் தானம் தர்மம் செய்வது. குபேரன் அப்படின்னாலே கஞ்சத்தனம் இருக்காதாங்க. எல்லோருக்கும் உதவி செய்வது, தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொடுப்பது, அது அத்தனையுமே குபேர கடாட்சத்தில் தான் வரும். நான் குபேரனா இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருந்துடக்கூடாது. குபேரங்கிறதே வந்து எல்லாரும் கொடுக்குறது தான் குபேரன். பெருமாளே யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு, அந்த குபேரன் தானே கடன் வாங்கி திருமணம் பண்ணியிருக்காருங்கிறது, திருப்பதியில் இருக்காருங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். அப்போ கடன் கொடுக்கணுங்களா அப்படின்னா கிடையாது. தான தர்மங்கள் செய்ய வேண்டும், நம்மளால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். இப்போ வரியான் யோகத்தில் பிறந்தவர்கள் ஏழைகளுக்கு உதவி செய்வது, தம்மால் என்ற உதவியை முடியாதவர்கள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் ஒரு முறையாவது வெளிநாடு போயிட்டு வந்துடுவாங்க. அவர் வேலை செய்கின்ற கம்பெனியில் இருக்கட்டும், இல்லாட்டி நண்பர் மூலியமாவது ஏதாவது ஒரு வாய்ப்புகள் அவருடைய திறமை மூலியமாக வெளிநாடு சென்றிருக்கின்ற யோகங்கள் உங்களுக்கு வந்துடும். அப்போ நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறோம், யோகத்துக்குரிய தெய்வங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடாதவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது, கருமையாக இருக்கக்கூடாது, இலவசத்துக்கு அலையக்கூடாது. இதெல்லாமே இவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள். இவங்க வந்து யார்ட்டையாவது இலவசமாக இனாமல் ஏதாவது கிடைக்குது அப்படின்னு பண்ணாங்கன்னா இவங்களோட யோகம் வேலை செய்யாது. அது எப்படி ஆயிரும், எகெயின்ட் ஆயிரும். அது எதிர்மறையாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எகெயின்ஸ்டாக ஆகி நம்மளுக்கு அது நேர்மறையாக வேலை செய்யாது. நம்மளுடைய தன்மையிலேருந்து எப்பயும் மாறக்கூடாது. இப்போ வரியான யோகத்தில் பிறந்தவர்கள் தான தர்மம் செய்ய வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும். தன் திறமையால் இப்போ வந்து இவங்க வந்து ஒரு கல்வி திறமையில் வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்க ஏழை மாணவர்களுக்கு இவங்க கல்வி கற்ற அந்த கல்வி மூலியமாக உதவி செய்வது. இந்த மாதிரிலாம் நீங்கள் படித்து வந்தீங்கன்னா முன்னேறி வரலாம் அப்படின்னு சொல்லி ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்து அவங்களுக்கு ஒரு லிஃப்டாக இருக்கிறது. இதுமாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலே அந்த யோகமானது உங்களுக்கு சுபிக்ஷத்தை தரும். இப்போ வரியன் யோகத்தில் பிறந்தவர்கள் குபேர வழிபாடு செய்வது, ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்வது, பிறர் மீது கருணையோடு இருப்பது, இது அனைத்துமே சிறந்த பலன்களை தரும். மீண்டும் இதை போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.